பாரத பிரதமர் மோடியுடைய ukraine விசிட்டை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தனித்து விடப்பட்டது ரஷ்யா அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்ததுன்னா எந்த மாதிரி நிலை வரும் அப்படின்னா டக்குன்னு ரஷ்யா சைனாவோட சேர்ந்துரும். பேருக்கு தான் ukraine. Zelensky வந்து கம்ப்ளீட்டா ஒரு கைப்பாவே ஆயிட்டாரு அமெரிக்காவோட டீப் ஸ்டேட்ல. பாரத பிரதமர் முதல்ல poland க்கு போனாரு, அங்கிருந்து ட்ரெயின் வழியா ukraine உக்கு வந்துட்டார். மிகப்பெரிய வரவேற்பு ukraine ல. ukraine உம் சரி poland உம் சரி இந்தியாவை வந்து ஒரு ரஷ்யாவுடைய மிக மிக ஸ்ட்ராங்கான நட்பு நாடாக பார்க்குது. தங்களுக்கு வந்து ஒரு அன்ஃப்ரெண்ட்லி நாடு, எனிமின்னு பார்க்கலாம், ஆனா நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லாத ஒரு ஃப்ரெண்டா நண்பனாக பார்க்க முடியாத நாடாக தான் கவனிக்கிறாங்க. இதுக்கு சில காரணங்கள் இருக்கு. நிறைய வீடியோல பார்த்துட்டோம். மோடி வந்து ரஷ்ய பிரதமர் putin ஐ கட்டி அணைச்சாரு, மிகப்பெரிய அவார்டு கொடுத்தாங்க, குறைஞ்ச விலையில நம்ம எண்ணெய் வாங்குறோம், க்ரூட் ஆயில் வாங்குறோம், அதெல்லாம் நிறைய கமெண்ட் எல்லாம் போட்டாச்சு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து Zelensky வந்து மோசமான கமெண்ட் கொடுத்தாரு. இந்த எண்ணெய் தான் முக்கியமா. ஈவன் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் கூட என்ன சொன்னா, நாங்க சாங்ஷன் போட்டு நீங்க வாங்குறீங்க, அவங்க வந்து ரஷ்யா வந்து எந்த ட்ரேடு வியாபாரமும் நடக்காம இருந்ததுனாக்கா அவங்க வந்து பணம் கிடையாது, பணம் இல்லைனாக்கா அவங்க ராணுவம் அடிபடும், உடனே அந்த கண்ட்ரி கொலாப்ஸ் ஆயிடும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி வச்சிருந்தாங்க. பட் இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கி அவங்களுக்கு பணம் கையில வந்த உடனே அவங்க கொஞ்சம் தைரியமா இன்னும் வாரில் போர்ல தொடர்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இதைத்தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டா Zelenskyயும் சொல்றாரு. குழந்தைகளை கொன்னுட்டாங்க, ஆனா நீங்க பணம் கொடுத்து அவங்களுக்கு வார் கண்டினியூ பண்ண, அதுவும் ukraine மேல போர் தொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நீங்க வந்து உதவி செய்யறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இதெல்லாம் மீறி தான் போயிருக்காங்க. போன உடனே என்ன பண்ணாரு, இது அவர் ட்ரெயின்ல இருந்து இறங்கும் போது நீங்க பார்க்கலாம், அந்த ஒரு ராணுவ அதிகாரிகளும் சரி, அதாவது ukraine உடைய ராணுவ அதிகாரிகளும் சரி, அங்க ukraine ஓட பல பெரிய லெவல்ல இருக்கிற அதிபர்களும் சரி, எல்லாம் வணக்கம் நமஸ்தே அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு கல்ச்சரல் இந்தியாவினுடைய கலாச்சாரம் அங்க போய் சேர்ந்துருக்குன்றத நம்ம அதுல தெளிவா பார்க்க முடியுது. இது இதனுடைய தாக்கம் எங்கேருந்து வந்திருக்குன்னா, ஜி செவன் மாநாடு இத்தாலியில நடந்த போது எல்லாருக்கிட்டையுமே வந்து ஜார்ஜியா மெலோனியோ நமஸ்தேன்னு தான் சொன்னாங்க. அதனுடைய தாக்கம் இங்க வந்திருக்குன்னு பார்க்கணும். அடுத்தது Zelenskyயோட பலவிதமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்தது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். என்னன்னு, அமெரிக்கால ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரங்கள்லாம் நடந்துகிட்டு வருது. பைடன் ஒதுங்கினாரு, கமலா ஹாரிஸ் பிரசிடென்டா அறிவிச்சாங்க. ட்ரம்ப்புக்கு வந்து ஆதரவு கூடிக்கிட்டே வந்தது. அவருடைய துப்பாக்கி சூடு நடந்தது இல்லையா, அதுக்கப்புறம் அவருக்கு இன்னும் பயங்கரமா அவருடைய ரேட்டிங் மேல ஏறிடுச்சு. இதை பார்த்து பயந்து போய் தான் பைடன் நான் இல்லை, ஒருவேளை டெமோக்ராட்டிக் பார்ட்டி தோத்துருமோன்னு சொல்லிட்டு தான் கமலா ஹாரிஸ் லேடிஸ்னா கொஞ்சம் ஒரு சப்போர்ட் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் வந்து ட்ரம்ப் தான் மேல இருந்தார் ரேட்டிங்ல. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுச்சுனாக்கா ஏகப்பட்ட பணம் திரட்டப்பட்டது. பிட்காயின் மூலமாலாம் கமலா ஹாரிஸ்க்கு வந்து பணம் வந்திருக்குன்னு சொல்லப்படுது. அப்ப என்ன ஆயிடுதுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஈக்குவல் லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்ப ட்ரம்ப் வந்து ஐம்பத்தொன்னு, இவங்க நாற்பத்தொன்பதுங்கிற லெவல்ல இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற நியூஸ்லாம் வந்து. இது வந்து ஒருவேளை ட்ரம்ப் ஜெயிச்சு வந்துட்டால் ஜெலன்ஸ்கியோடைய பிரச்சனை பெரிய லெவல் ஆயிடும். ஏன்னா ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காரு, இந்த வாருலாம் எனக்கு ஒத்தே வராது, எல்லாத்தையும் மூட வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா வந்து ரஷ்யா யுக்ரைன் வாரை பத்தி அவர் நிறைய கமெண்ட் அடிச்சிருக்காரு. அதனால Zelensky கொஞ்சம் ஆட்டம் கண்டு என்ன பண்ணிட்டாருன்னா ட்ரம்ப் பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாரு. சில பேட்டிகள், சில ட்வீட்டுகள், இது மாதிரிலாம் வந்து பண்ணி ட்ரம்ப் பக்கம் சாஞ்ச. ஏன்னா நாளைக்கு ட்ரம்ப் வந்துட்டா அவருடைய தயவு வந்து இவருக்கு ஜெலன்ஸ்கிக்கு வேணும். நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, யார இவ என்னடா திடீர்னு Zelensky வேற பக்கம் சாயறாருன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற டீப் ஸ்டேட் வேற மாதிரி ஆக்ஷன் எடுத்துட்டாங்கன்னா அவருக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அதனால ட்ரம்ப் ஆதரவா கொஞ்சமா மாற ஆரம்பிச்சாரு. இது வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி இப்ப இருக்கிற பிரசிடென்ட் ஜோ பைடனுக்கு மிகப்பெரிய கவலை வந்து, இது என்னடா இது, நம்ம வளர்த்து விட்ட ஆளு நம்மளாலதான் வந்து ukraine இன்னைக்கு போர்ல ரஷ்யாவோட ஈடுபட்டு பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு, அந்த ஆளு நைஸா அந்த பக்கம் சாயறாருன்னு சொல்லிட்டு உடனே அவசர அவசரமா என்ன பண்ணாங்கன்னா ukraine உக்கு வந்து நிறைய பணத்தை கொடுத்து ராணுவ தளவாடங்கள்லாம் வாங்க அது இதுன்னு சொல்லி அவரை கொஞ்சம் கொஞ்சம் நல்ல விதமாகவும் சொல்லி கொஞ்சம் மிரட்டியும் பார்த்து இந்த பக்கம் இழுத்துட்டாங்க. இழுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப வந்து ரெண்டு கட்டம் பொசிஷன்ல இருக்காங்க. அமெரிக்காவால தொடர்ந்து போரை நடத்தினா அது வந்து அவங்களுக்கு ஒரு டிஃபீட் அப்படின்னு தான் பார்க்கப்படும், அவங்களுக்கு தோல்வியா தான் பார்க்கப்படும் எலெக்ஷன்ல. அதே ஒரு அமைதி பேச்சுவார்த்தை மூலமா ஒரு தீர்வு வந்ததுன்னு வச்சுங்க, அது வந்து கமலா ஹாரிஸ்க்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்பட்டு எலெக்ஷன்ல அது ரிஃப்ளெக்ட் ஆகும். இந்த மாதிரி அது எலெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் ஆகும்போது கமலா ஹாரிஸுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கும். அதை தவிர டீப் ஸ்டேட் வந்து போன எலெக்ஷன்ல என்ன தகுடுத்தம் பண்ணாங்களோ அதையும் சேர்த்து பண்ணி கமலா ஹாரிஸை ஜெயிக்க வச்சிருவாங்க. அப்ப வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியும் டீப் ஸ்டேட்டுக்கு யாரு வேணுமோ அவங்களும் அமெரிக்கால ஜனாதிபதியா வந்துருவாங்க, கைப்பாவையா இருப்பாங்க. Zelensky ஏற்கனவே கைப்பாவையாகத்தான் இருக்காரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அமெரிக்காவின் டெமோக்ராட்டிக் பார்ட்டி மூலமாக அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த கேமை கொஞ்சம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஸ்ட்ராட்டஜியை ஒரு விதமா பிளே பண்ணி பிளே பண்ணி Zelensky ஒப்பீனியன் கிரியேட் பண்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா Zelensky ய தைரியமா ரஷ்யாவினுடைய எல்லையை தாண்டி ஒரு ஏரியா கிறிஸ்க் அப்படின்னு கேஆர்யூஎஸ்கே அப்படின்னு அந்த ஏரியாவில் உள்ள பூந்து அடிக்க வச்சுட்டாங்க. அந்த இடத்த ukraine வந்து ரஷ்யாவினுடைய இடத்த ஆக்குபை பண்ணிடுச்சு, பிடிச்சிருச்சு அப்படிங்கிற பரப்புரை ரொம்ப தீவிரமா பரப்பப்பட்டது எல்லாரும். இப்ப இதுல என்ன ஆகுதுன்னு நல்லா பாருங்க. உடனே என்ன ஆயிடுது, ஆஹா அமெரிக்கா உதவி செஞ்சு ukraine வந்து நம்ம ஆள் வந்து ரஷ்யாவை அடிச்சுட்டான், உள்ள பூந்துட்டான், அப்ப ரஷ்யா அவுட்டு அப்படிங்கிற மாதிரி. ரஷ்யா அவுட்டெல்லாம் கிடையாது, அவங்க எல்லாமே பழைய ஆயுதத்தான் யூஸ் பண்ணிருக்காங்க இன்னி வரைக்கும். அவங்களுடைய ஃபுல் பவரை காமிக்கல அப்படிங்கிறதையும் பல யூஎஸ் பேஸ்டு பத்திரிகைகள், வாஷிங்டன் போஸ்டோ இல்லை நியூயார்க் டைம்ஸோ ப்ளூம்பர்கோ எல்லாமே சொல்றாங்க அதை பத்தி. ஸோ இனிமே தான் ரஷ்யா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரஷ்யா இன்னும் உக்ரமா போருக்கு இறங்க போறாங்க. இதுதான் இப்போ இருக்கிற. ஸோ அமெரிக்கா வந்து ukraine ஐ வச்சுக்கிட்டு ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியை பிடிச்சதை கமலா ஹாரிஸுக்கு சாதகமாக மிகப்பெரிய அளவுல பரப்புரை செஞ்சு எடுத்திருக்காங்க கையில. இப்ப இது என்ன ஆகும் அப்படின்னா கையை விட்டு போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ரஷ்யா உக்ரமா ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்க. அதோட இல்லாம யாருமே அது ரஷ்யாவை கண்டுக்காம கை விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என்னென்ன பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். சப்போசிங் ரஷ்யா வந்து கைவிட்டுட்டாங்க, யாருமே அவங்கள சப்போர்ட்ல, அதாவது தனித்து விடப்பட்டது ரஷ்யா அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்ததுன்னா எந்த மாதிரி நிலை வரும் அப்படின்னா டக்குன்னு ரஷ்யா சைனாவோட சேர்ந்துரும். ஏன்னா சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பிடிக்காது. வளர்த்து விட்டது அமெரிக்கா, சைனாவை வளர்த்து விட்டது அமெரிக்கா. இன்னைக்கு எக்கனாமிக் சூப்பர் பவரா வரும் அப்படின்னும் போது பல ராணுவ வளத்திலையும் மிலிட்டரிலையும் சரி, எக்கனாமிக்கலும் சரி, ஏரியா வைஸும் சரி, பெரிய நாடா வர்றதுக்கு அப்புறமா அமெரிக்காவுக்கு அதை அடிக்கணும். அதுக்கு இப்ப வழி இல்லை. ஸோ சைனாவும் ரஷ்யாவும் என்ற ரெண்டு பேரும் என்ன இருந்தாலும் கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி, அதனால ஒன்னா சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, எதிரிக்கு எதிரி நண்பன்கிற மாதிரி ரஷ்யா சைனா ரெண்டுமே அமெரிக்காவுக்கு எதிரி, ஈரான் அமெரிக்காவுக்கு எதிரி, ஈரானும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி நார்த் கொரியாவும் இவங்களோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க நாலு பேர் சேர்ந்தாங்கனாக்கா அணு ஆயுதத்தை பிரயோகிக்கிறதுல எந்த தடையும் இருக்காது. மிகப்பெரிய லெவல்ல அச்சுறுத்தல், அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா என்ன ஆகும் அப்படிங்கறத யாராலுமே கணிக்க முடியாது. இது ஒரு பக்கம். அடுத்ததா நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இப்ப இந்தியாவினுடைய நிலையை எடுத்துக்கோங்க. இந்தியா வந்து என்னன்னாக்கா அமெரிக்கா விட்டுட்டு, ஏன்னா அமெரிக்கா எதிரி, ரஷ்யாவோட சேருது, ரஷ்யா இந்தியாவுக்கு நண்பன். அப்ப வந்து மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் போடுறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
சைனா சொல்லுது.
இப்ப நான் வந்து இந்தியா மேல ஆக்கிரமிப்புலாம் நான் இனிமேல் செய்ய மாட்டேன், நம்ம ட்ரேடு தான் நமக்கு முக்கியம். இப்ப நூறு பில்லியன் டாலருக்கு ட்ரேடு வருஷ வருஷ வருஷம் நடக்குது, அதை நம்ம முந்நூறு பில்லியனுக்கு ட்ரேடு கொண்டு போவோம், ஏர் ஸ்பேஸ்லாம் திறந்து விடு. ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஒப்பந்தம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அமெரிக்கா அவுட்டு, சுத்தமா அவுட்டு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வரும். ஆனா ஆகாது. ஏன் தெரியுமா? அமெரிக்கா வந்து மறைமுகமாகத்தான் இந்தியாவை தாக்கிறதுக்கு பிளவுபடுத்துறதுக்கு செய்யுமே தவிர ட்ரேடு, டெக்னாலஜி, நம்மளோட ஆட்கள் நிறைய இந்தியர்கள் அங்கேருந்து வெளியேறினா அமெரிக்கா மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். அதனால ஒரு நட்பு நாடாகவும் இருக்கும், அதே சமயத்துல போட்டு பார்க்குற கண்ட்ரியாகவும் அமெரிக்கா இந்தியாவுக்கு இருந்துகிட்டு தான் வந்து. ஸோ இதெல்லாம் கணிச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மோடி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவேளை வந்து வேற மாதிரி போயிடுச்சு அப்படின்னா, அதாவது இந்த ரஷ்யா, சைனா, ஈரான், நார்த் கொரியாலாம் ஒன்னா சேர்ந்ததுன்னா நமக்கு வந்து ஆயில் கிடைக்காம போச்சு அப்படின்னா நம்ம வேற கண்ட்ரி கிட்ட, கல்ஃப் கண்ட்ரீஸ்ல வாங்க வேண்டியதா இருக்கும். கல்ஃப் கண்ட்ரிஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வச்சதுதான் விலை, நூற்றம்பது டாலர் போயிடும், ஒரே மாசத்துல நூற்றம்பது டாலர் போயிடும். அதை தவிர ரஷ்யாவினோட உறவு நமக்கு தேவை, டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் தேவை, பல விதத்துல நமக்கு அவங்களுடைய உதவி தேவை. அதனால எல்லாத்தையும் யோசிச்சு இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முத முதல்ல வார் ஆரம்பிச்ச போதே மோடி சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, this is not the time for war, இது போர்க்கான நேரம் அல்ல அப்படின்னு ஆரம்பிச்ச போதே சொன்னார் அவர். ரஷ்யா கிட்ட சொன்னாரு, உக்ரைன் கிட்டயும் சொன்னார். ரெண்டு பேரும் கேட்கலாம், ஏன்னா தூண்டுதல் இருக்கு. ரஷ்யா இன்னைக்கும் இந்த ukraine போரை எப்படி பாக்குறாங்க அப்படின்னாக்கா, இது வந்து நேட்டோ வர்சஸ் ரஷ்யா போரா தான் பாக்குறாங்க, ukraine வர்சஸ் ரஷ்யா போரை பார்க்கவே இல்லை. அவ்வளவு தளவாடங்கள், ஜெர்மனில இருந்து தளவாடங்கள் வருது, யுனைடெட் கிங்டம்ல இருந்து வருது, பிரான்ஸ்ல இருந்து வருது, அமெரிக்கால இருந்து வருது இன்டைரக்டா. ஆக மொத்தம் தளவாடங்கள் எல்லாமே உக்ரைனுக்கு பணமும் தளவாடங்களும் மாறி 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 கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேட்டோ நாடுகள். பேருக்கு தான் ukraine. Zelensky வந்து கம்ப்ளீட்டா ஒரு கைப்பாவே ஆயிட்டாரு அமெரிக்காவோட டீப் ஸ்டேட்ல. இதுக்கு அடுத்ததை நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, என்னதான் இந்தியா வந்து இதுல இருந்தாலும் இந்தியா வந்து உக்ரைனுக்கு பல உதவிகள் செஞ்சிருக்காங்க, சும்மா சொல்லக்கூடாது. அது ரஷ்யால இருந்து பிரிஞ்சு வந்த உடனே ஆதரிச்சது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆதரிச்சது வந்து இந்தியா தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய மெடிக்கல் இதெல்லாம் யூஸ் கொடுத்து ஃபெசிலிட்டிஸ் ஹாஸ்பிட்டல்லாம் கட்டி விட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு அப்புறம் இந்தியாவோட ஒப்பந்தம் போட்டு மெடிக்கல் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு இந்திய மாணவர்கள் அங்க போனாங்க. இந்த மாதிரி நிறைய உதவிகள்லாம் நம்ம பண்ணியிருக்கோம் உக்ரைனுக்கு. ஆனா ukraine நமக்கு பதிலடியா என்ன கொடுத்தது பாருங்க, நீங்க ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துல வந்து மூன்றாவது மனிதர்களுடைய தலையீடு இருக்கணும், யுஎனோட தலையீடு இருக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு அதை போட்டு பார்த்தாங்க. ஒரு தரம் கூட பயங்கரவாதிகள் தாக்குதலுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, கண்டனம் தெரிவிக்கல ukraine. அதுக்கு பதிலா அவங்க வந்து பாகிஸ்தானை தான் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தது ukraine. இந்த மாதிரி எல்லாம் இருந்த உக்ரைனுக்கு வந்து பாரத பிரதமர் என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணிருக்காருன்னு நாங்க சொன்னீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. ukraine வந்து ஒரு விவசாயத்துல மிகப்பெரிய கோதுமை அவங்க கிட்ட விளையிற மாதிரி எங்கேயும் கோதுமை, ஆயில் சீட்ஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி எண்ணெய் வித் வித்துக்கள் அதெல்லாம் நிறைய வளர்ச்சி இருக்கு அவங்க கிட்ட. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எப்படி இதை பார்க்கணும் அப்படின்னாக்கா, அந்த பிளாக் சி வழியா தான் வரும், எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட இருக்கிறதெல்லாம் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. குறிப்பா ஆப்பிரிக்க நாடுகளுக்கு தான் அவங்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அந்த பிளாக் சி வழியா வரும்போது ரஷ்யா வா அந்த போர் தொடங்கின உடனே அந்த பிளாக் பண்ணிட்டாங்க, எக்ஸ்போர்ட் பண்ண முடியல, கிரெயின்ஸ் எல்லாம் வெளியில போக முடியல. கோதுமை ரொம்ப முக்கியம், கிட்டத்தட்ட பாதி இந்தியாவுக்கு சப்ளை பண்ற அளவுக்கு கோதுமை அவங்க கிட்ட வருஷத்துக்கு விளையுது, அந்த மாதிரி இருக்கு. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கு பாத்தீங்களா, அவங்க கிட்ட கிரெயின்ஸ் வரல, வெளிநாட்டுல இருந்து வர வாங்க முடியலன்னும் போது, அதுவும் குறிப்பா இந்த உக்ரைனோட பிளாக் ஆன உடனே நீங்க நம்ப மாட்டீங்க, மோடி தான் தலையிட்டு இன்னைக்கு எப்படி பீஸ் அமைதி பேச்சுவார்த்தைக்கு மோடி முன்னெடுத்து செய்யறாரோ அன்னைக்கு இதே மாதிரி தான் அவர் தான் வந்து இதுல இறங்கி ரஷ்யா கிட்ட சொல்லி கொஞ்சம் இது பண்ணி, ஐயா நீ வந்து உக்ரைனுக்கு பணம் கொடுக்கறது அதை பத்தி விட்டு தோலா, அது எக்கடுக்கிட்டு போட்டான். ஆனா பாவம் அந்த ஆப்பிரிக்க மக்கள் பசி பட்னியால இறந்துருவாங்க, அவங்களுக்கு முதல்ல உதவி செய், உனக்கு நல்ல பேர் கிடைக்கும்னு சொல்லி ரஷ்ய அதிபர் putin ஐ ஒத்துக்க வச்சு அந்த கோதுமையை ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா அதனாலதான் நூத்தி இருபத்தி மூணு நாடுகள் global south summit, voice of global south சம்மிட்ல இந்தியாவை தலைமையேற்று நடத்துங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு பல காரணங்கள்ல இதுவும் ஒரு காரணம். உக்ரைனுக்கு அந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ணிருக்காரு. அப்பேற்பட்ட ஹெல்ப் பண்ணியுமே வந்து Zelenskyக்கு ஒத்து வரல. சரி, ஓகே, இப்ப இதெல்லாம் போட்டேன். இப்ப இப்ப என்ன நிலைமை அப்படிங்கிறத பார்த்தோம்னா முக்கியமா நமக்கு சில பாயிண்ட்டுகள் தெரிய வரும். ஜி செவன் மாநாடு நடந்தது இத்தாலியில. அது முடிஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு அமைதி பேச்சுவார்த்தை, ஒரு மாதிரி செட்டில்மெண்ட் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நடந்தது, சுவிட்சர்லாந்துல ஒரு மாநாடு மாதிரி நடந்தது, கூட்டம் மெம்பர்ஸ்குள்ள. அதுல வந்து என்ன பண்ணாங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு முன்னூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் நாங்க டெபாசிட் இருக்கு ரஷ்யாவோடது மற்ற வெளிநாட்டு பேங்க்ல எல்லாம், அதை நாங்க எடுத்து உக்ரைனுக்கு யூஸ் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பத்து பாயிண்ட் என்ன அதுல பத்து பாயிண்ட் வந்து யுக்ரைனுடைய டிமாண்டா அந்த கமிட்டியில வச்சாங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவை, இதெல்லாம் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஒண்ணுமே பண்ணல. மூணே மூணு பாயிண்ட் தான் ஒத்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்திலேயே மூணு பாயிண்ட் தான் ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இது கம்யூனிக்கு எல்லாருமே சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அதுல சைன் பண்ணல, கையெழுத்து போட மாட்டேன்ட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய காரணம் இருக்கு. சண்டை போட்டுக்கிறது யுக்ரைனும் ரஷ்யாவும், முடிவெடுக்கிறது வேற யாரோ. ரஷ்யா இல்லாம நீங்க எப்படி முடிவெடுக்க முடியும்? யாரு சண்டைக்காரங்களோ அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி அவங்க ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் முடிவெடுங்க அப்படின்னு. இப்ப அது எந்த நிலைமையில வந்து நிக்குதுன்னா கை அதனாலதான் இந்தியா கையெழுத்து போட மாட்டேன். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து என்ன பண்ணிட்டாருன்னா putin வந்து இப்ப என்ன சொல்றாரு, அதாவது யுக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்டர் டிட்ரோ குலேபா அப்படிங்கிறார், ஒரு யுக்ரைனுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்து குஸ்கு உள்ள போயிட்டோம், ரஷ்யா உள்ள இடத்த பிடிச்சிருக்கோம், அதனால எங்களுக்கு அட்வான்டேஜ். ரஷ்யா கிளியரா சொல்லிடுச்சு, முதல்ல நீ வெளியில போனா தான் நான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வருவேன் அப்படின்னு, இல்லைன்னா வரமாட்டேன். இப்ப பாருங்க, நாங்க போர் தான் செய்வோம் அப்படிங்கிறது, நாங்க பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படின்னு கண்டிஷன் போட ஆரம்பிச்சு. இந்த கண்டிஷனை வந்து திருப்பி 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 பேசி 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 இதைத்தான் ஜெய்சங்கர் சொல்றாரு. ukraine அதிபரும் மோடியுமே ரவுண்ட் ரவுண்டா first round, second round, third ரவுண்டுன்னு பல பேச்சுவார்த்தைகள் நடத்தி ஒரு மாதிரி ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காங்க. சரி, அமைதிக்கு முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ukraine அதிபர் zelensky உணர்ந்திருக்காரு. அவர் எதனால உணர்ந்திருக்காரு, எப்படி எல்லாம் உணர்ந்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். பத்துல இருந்து மூணு ஆயிடுச்சு. இப்ப இந்த மூணு தான் கடைசியில வரப்போகுது, இல்ல அதுவும் வர தெரியாது. சரி, அதை மட்டும் விரைவா பார்க்கலாம். நம்ம என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கறத வந்து இது வந்து நான் கொஞ்சம் வருத்தத்தோட சொல்றேன். இந்த மாதிரி ஆங்கிள் இந்திய பத்திரிகைகள் யாருமே எழுதல, எல்லாம் வெளிநாட்டு பத்திரிகைகள் தான். நியூயார்க் டைம்ஸ் குறிப்பா, அதில் அதை விட வந்து ஏபி அசோசியேட்டட் பிரஸ் நியூஸ் அவங்க ரொம்ப விலாவரியா அருமையா அனலைஸ் பண்ணி எழுதியிருக்காங்க. என்ன மாதிரி எழுதியிருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, பேச்சுவார்த்தைக்கு ஒரு மாதிரி உடன்படலாம். ஜெலன்ஸ்கியோட இன்னைக்கு நிலைமை என்ன அப்படிங்கறத குறிப்பாக சொல்றாங்க. அவர் வந்து இந்த வளர்ச்சி அடைந்த பணக்கார மேற்கத்திய நாடுகளுடைய தலையீடு இனிமே எடுபடாது அப்படிங்கிற உணர்வுக்கு வந்திருக்காரு. அது வந்து ஒரு நாலஞ்சு கண்ட்ரி தான். ஆனால் எனக்கு இன்னும் பிராடர் மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய அளவுல இருக்கிற நாட்டுகளுடைய சப்போர்ட்டும் அவங்களுடைய இன்வால்மெண்ட்டும் இந்த ukraine russia வார்ல இருந்தா நல்லதுன்னு zelensky நினைக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இன்டைரக்டா அவர் வந்து இந்த நூத்தி இருபத்தி மூணு நாடுகள் சப்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, அதைத்தான் சொல்றாரு. சரி, அந்த நூத்தி இருபத்தி மூணு நாடுகளுக்கு யாரு தலைமையா ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்க மோடி. அதனாலதான் அவர் மோடியோட பேச்சுவார்த்தைக்கு ரெடி ஆயிருக்கு. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், அமெரிக்கா இல்ல மத்த கண்ட்ரிஸ் எல்லாருமே டைரக்டா ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு பேச முடியும். ஆனா ரஷ்யா அதிபர் புட்டினை கூப்பிட்டு பேச முடியாது அப்படின்றாங்க. ஆனா மோடியால zelensky கிட்ட இன்னைக்கு பேச முடியுது, ரஷ்ய அதிபர்கிட்டையும் பேச முடியுது. ரெண்டு பேர்கிட்ட யாரால பேச முடியுதோ அவங்களாலதான் வந்து அமைதி பேச்சுவார்த்தை முன்னெடுத்து நடத்தப்படும், முடிவு காணப்படும் அப்படின்னு உலகம் நம்புது, zelensky நம்புறாரு. இப்படிதான் அனாலிசிஸ் வந்து இந்த ஏபி நியூஸ்ல, நியூயார்க் டைம்ஸ்ல எல்லாம் போட்டிருக்காங்க. இங்க யாரும் அந்த மாதிரி போடல. ஏதோ மோடி போனாரு, ஜெலன்ஸ்கியை பார்த்தாரு, இப்போ ஒப்பந்தம் போட்டப்பட்டது, வந்தாங்க, செஞ்சாங்க, அதோட முடிஞ்சுது. பின்புலமா என்னென்ன காரணங்கள் இருக்கு. சோ இது வந்து அவருக்கு தெரியுது, ஜெலன்ஸ்கிக்கு உரைக்க ஆரம்பிச்சிருக்கு யாரு முக்கியம் அப்படின்னு.
ஸோ அவர் வந்து என்ன பண்ணாரு, எந்த அளவுக்கு மோடியை பத்தி தரக்குறைவா பேசினாரோ, ட்விட்டர்ல போட்டாரோ, அப்படியே எப்படி வந்து மோடி புட்டினை ஹக் பண்ணி கட்டி பிடிச்சாரோ, நான் பாரு அவரை விட ஜாஸ்தி கட்டு பியர் ஹக், அவரை விட நான் அந்த மாதிரி நடந்திருக்கு யுக்ரைன்ல Zelensky மோடியும். இது ஒரு பக்கமா பாக்குறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எத்தனை நாளைக்கு நான் போர் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது ஒண்ணு. தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய வர்த்தகம், அதாவது வியாபாரம், அதாவது அது தவிர தொழில்கள் முடங்கி போகுது, பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போக முடியல, என் நேரமும் சைரன், என்ன செய்யறதுன்னே தெரியல. அவரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து தானே தூக்கி எறியப்பட்டுருவோமோ அப்படிங்கிற பயம் வேற வந்துருச்சு. இதெல்லாத்தையும் பார்த்து சரி அமைதி சீக்கிரமா இந்த போரை நிறுத்திட்டு மூணு வருஷம் ஆக போகுது, twenty two twenty three twenty four வந்து முடிய போகுது. ஸோ ஆக மொத்தம் வந்து எப்படியாவது இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு அவர் பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணுதுன்னா, பல நாடுகள், அதாவது வளர்ச்சி அடைந்த நாடுகளை விட வளர்ந்து வரும் நாடுகள் நமக்கு சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும், அவங்க மூலமா பேச்சுவார்த்தை நடத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. இதெல்லாம் தான் முக்கியமான காரணங்களா இந்த பேச்சுவார்த்தையில எடுபடுது. அந்த மாதிரி செய்யும் போது அதுல வந்து சில கண்டிஷனை வந்து ukraine வச்சிருக்கு. என்ன அப்படின்னா, ரஷ்யாவும் வச்சிருக்காங்க, இவங்களும். ரஷ்யாவுடைய மெயின் கண்டிஷன் வந்து என்னன்னா, நீ கிறிஸ்க்ல இருந்து வெளியில போகணும், ukraine ராணுவ வீரர்கள் வந்து அந்த இடத்த விட்டு ரஷ்யா விட்டு வெளியேறி அவங்க இதுக்கு போகணும் அப்படின்னு. சில இடத்துல இந்த மாதிரி ukraine செஞ்சிருக்கும் போது என்ன பண்ணிருக்காங்க, அங்க ரஷ்யா உடனே கொஞ்சம் முன்னேறி அடிச்சிருக்காங்க. ஸோ ukraine உடனே கத்துறாங்க. இப்ப கிரீமியாவை எடுத்துக்கோங்க, அது பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே ரஷ்யா வந்து கைப்பற்றிடுச்சு. அதை அதை பத்தி யாருமே கண்டனமே தெரிவிக்கல, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மட்டும் தான் சொன்னாங்க, இந்தியா அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. இப்ப கிரீமியா வந்து ரஷ்யாவோட ஆயிடுச்சு. அது ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க மெஜாரிட்டி வந்து ரஷ்யன்ஸ், அவங்க ரஷ்யா மொழி பேசுறவங்க, ரஷ்ய கலாச்சாரத்தை பின்பற்றுறவங்க. அந்த நாள வந்து கிரீமியால வந்து ஓட்டிங் எடுத்தா நூறு சதவிகிதம் வந்து நாங்க ரஷ்யாவோட சேரணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப மத்த இடத்துல எல்லாம் ரஷ்யா முன்னேறி வந்திருக்கு இல்லையா? நாளைக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அதாவது யுக்ரைனுடைய மேஜர் கவலை இதுல என்ன அப்படின்னா, எந்த அளவுக்கு முன்னேறி இருக்காங்களோ அந்த இடத்துல லைன் போட்டுருவாங்க, இதுதான் பார்டர்னு போட்டுருவாங்க. Borders will be redrawn and that area will be annexed by Russia அப்படிங்கிற மாதிரி மீண்டும் கோடுகளை பார்டரை போட்டு அந்தந்த ஏரியாலாம் எங்களோடதுன்னு அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இதைத்தான் சைனா செஞ்சுக்கிட்டு வருது. ஸோ இதெல்லாத்தையும் தான் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி பேசி பேசி தான் இதெல்லாம் தீர்க்க முடியும்னு narendra modi வந்து திருப்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, அமைதி வந்து போர் யுத்த களத்துல நடக்காது, செய்ய முடியாது, அதை எல்லாத்தையும் நிறுத்திட்டு பேச்சுவார்த்தைக்கு டேபிள் மேல வாங்க, டயலாக் பேசுங்க, அப்பதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டாங்க. இப்ப பத்து கோரிக்கைகள்ல மூன்று கோரிக்கைகள் வந்து யுக்ரைனுக்கு ஏற்படும் அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கு. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை கழட்டி விட்டாச்சுங்கிற மாதிரி நிலைமை வந்திருக்கு. இங்க வந்து அமைதி வந்துடுச்சுன்னா இப்ப வந்து கிரெடிட் வந்து யாருக்கு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மோடிக்கு போகும். ஆனா அமெரிக்கா வந்து அதுல கொஞ்சம் பிடிவாதமா தனக்கு அந்த கிரெடிட் வரணும், கமலா ஹாரிஸ்க்கு வரணும், அவங்க வந்து பிரசிடென்டா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இந்த மாதிரி சமயத்துலதான் பல பேர் பல கருத்துக்களை சொல்லும் போது இந்தியா தன்னை எப்படி வந்து வாய்ஸ் ஆஃப் குளோபல் சவுத் அப்படின்னு நிலைநாட்டி வச்சிருக்கோ அதை முக்கியமா பார்க்கப்படுது உலகத்தால அப்படிங்கிற பாயிண்ட். இதனாலதான் நீங்க இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க எப்படி வந்து இந்த குளோபல் காணொலி மூலமாக குளோபல் சவுத் சம்மித்தை முடிச்சிட்டு தான் பதினேழாம் தேதி முடிச்சாரு. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி போலண்டுக்கும் யுக்ரைனுக்கும் விசிட் போனார். இப்ப பாருங்க, அந்த குளோபல் சவுத் சம்மித் வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு ஒரு தலைமை பதவியையும் நெகோஷியேட் பண்றதுக்கான சக்தியையும் கொடுத்துருக்குன்னு நமக்கு புரிய வரும். இதை வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ஹர்ஷ் வி பந்த் அவர் வந்து அவர் வந்து இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் இந்த மாதிரி இன்டர்நேஷனல் ஸ்டடி அதுலலாம் வந்து பெரிய டாக்டரேட், அவர் ஒரு பெரிய ப்ரொஃபசர் கிங்ஸ் காலேஜ் லண்டன்ல. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா இதே தான் சொல்லியிருக்காரு, India as a voice of global south அப்படிங்கிறத நிலைநாட்டப்பட்டு விட்டது, இனிமே அதை வந்து கொஞ்சம் குறைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுல நம்ம போன வீடியோல பார்த்த மாதிரி சைனாவும் கிடையாது பாகிஸ்தானும் கிடையாதுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அது இருக்கட்டும். சரி, பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்குது, என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படின்னா ukraine வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏரியா, அதாவது தன்னுடைய நாட்டினுடைய ஏரியாவை விட்டு கொடுக்கறத தவிர, விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறத தவிர இன்னொரு வார்னால நடந்த டேமேஜஸ் நிறைய அடிச்சு நொறுக்கி எல்லாம் கட்டடங்கள்லாம் இடிஞ்சு ரோடெல்லாம் பழுதாயி ஏர்போர்ட் இது எல்லாம் ஆயிருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமான ரிப்பேர் செலவு எல்லாத்தையுமே வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எல்லாத்தையுமே ரஷ்யா கொடுக்கணும்னு அது ஒரு கண்டிஷனா வச்சிருக்காங்க. ரெண்டாவது கண்டிஷனா என்ன வச்சிருக்காங்கன்னா, வார் கிரைமுக்கு வந்து ப்ராசிக்யூஷன் பண்றதுக்கு அதுல ப்ரொவிஷன் இருக்கணும் அந்த அக்ரிமெண்ட்ல அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் கடுமையான கண்டிஷன். அதை ஏதாவது ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. பண்ணதோடு இல்லாமல் ஏதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எய்டு கொடுப்பாங்க இந்த மாதிரி இன்டர்நேஷனல் லெவல்ல இருந்து ஐஎம்எஃப்ல இருந்து ஏதாவது ஜீரோ பாயிண்ட் இல்லை பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டுக்கு லோன் கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்து அதை ஒரு மாதிரி செட்டில் பண்ணி கொண்டு வருவாங்க. ஆனா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, போன வீடியோல வந்து இஸ்ரேல் அமா காசா வார்லையும் அமைதிக்கான சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கின்றன, அதே மாதிரி இப்பவும் சாத்தியக்கூறுகள் அதிகரிக்கின்றன. இந்த மாதிரி அமைதி திரும்பியதுக்கு அப்புறம் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வரும். அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது பில்லியன் டாலர் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் இருக்கும். பலவிதமான ரீகன்ஸ்ட்ரக்ஷன், ரோடு போடுறது, பாலம் கட்டுறது, அப்புறம் எலக்ட்ரிசிட்டி டவர் கட்டுறது, டெலிஃபோன் டவர் கட்டுறது, எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. அதுல வந்து இந்திய கம்பெனிகளுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுல ஒரு பார்ட் இருக்கும். அதை மோடி என்ஷூர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்தியா ஒரு நல்ல பொசிஷன்ல நாட்டுக்காக பலவித நல்லது நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்து இருப்போம். போன வீடியோவில் ஒரு சின்னதாக ஒரு உங்களுடைய கோஆப்ரேஷன் டிஹெச்இஎன்னை நீங்கள் எப்படி உச்சரிப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு இந்த டீட்டெயில்ஸ்குள்ளே போவோம். அதில் நான் சொல்ல விரும்பினது என்ன அப்படின்னா, டிஹெச்இஎன் ஒரு இங்கிலீஷ் வேர்டு. அதை வந்து நம்ம சாதாரணமாக நமக்கு சொல்லி கொடுத்ததுபடி நம்ம படித்தோம்னா தென் அப்படின்னு தான் படிப்போம். இதே இப்போ எனக்கு வந்து என்னுடைய டாட்டர் பேர் தேன்மொழின்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய பெயரை வந்து இங்கிலீஷில் எழுதும்போது டிஹெச்இஎன் மொழி எம்ஓஐ இசட்ஹெச்ஐ அப்படின்னு போட்டுருவோம். அந்த இடத்துல தென்மொழி நான் படிக்க முடியும். நம்ம தேன்மொழி அப்படிங்கிறது டிஹெச்இஎன் தென் இங்கிலீஷில், தமிழில் படிக்கும்போது தேன் அப்படின்னு தான் படிக்க முடியும். வேற ஸ்பெல்லிங் கிடையாது இங்கிலீஷில். ஏன்னா அது ரொம்ப சின்ன லாங்குவேஜ், இருபத்தாறு லெட்டர் தானே இருக்குது. தமிழ் மாதிரி எவ்வளோ வாஸ்ட் லாங்குவேஜ் கிடையாது, அது ரிச் லாங்குவேஜ் கிடையாது. அது எதுக்காக நான் இதை குறிப்பாக சொல்கிறேன், இது யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக அல்ல. நீங்கள் நிறைய பேர் மலையாளிஸோட பழகியிருப்பீங்க, பேசியிருப்பீங்க. அவங்க கிட்டலாம் பேசும்போது உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, அவங்களுடைய ப்ரொனன்சியேஷன் கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அதுக்காக அவங்க வந்து ஒருத்தர் மற்றவரை இது பண்ண மாட்டாங்க. இந்த இடத்துல நான் குறிப்பாக என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, மொழி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தாய்மொழியை பேஸ் பண்ணி தான் எல்லா ப்ரொனன்சியேஷனுமே ஆட்டோமேட்டிக்காக வரும், நம்மளை அறியாமல். அதுக்காக அது கரெக்டுன்னு நான் சொல்ல வரலை, கற்றுக்கணும். ஒரு பொது வெளியில் இப்போ நானே இந்த மாதிரி யூடியூப்ல பண்ணுறேன்னா நான் சரியான ப்ரொனன்சியேஷன் செஞ்சு தான் ஆகணும். ஸோ தயவு செஞ்சு என்னை பொறுத்தளவும் ஏதாவது தவறு இருந்ததுனாக்க சொல்லிக்கங்க, கமெண்ட்ல போடுங்க, நான் திருத்திக்கிறேன். அதுக்காகத்தான் இதை பற்றி சொல்லலாம்னு உங்க கூட ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் T M viewers, உங்களுக்கு நம்ம T M content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.